ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மீண்டுமே டிஆர்பியில் எல்லாருமே ஒரு கம்பேக் கொடுத்துட்டாங்க. மூன்றாவது வாரத்துக்கான டிஆர்பியில் 4 அப்படின்ட்டு ரவுண்டாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய மகாநதி டீம். நிச்சயமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதும் பார்த்திங்கன்னா 17.5 மினிட்ஸ் அப்படின்ட்டு அவங்க ஆவரேஜாக 17.5 எவ்ரி வீக் ஓரளவுக்கு வச்சுருக்காங்க. வீக் 2 பார்த்திங்கன்னா 3.5 தான் எடுத்திருந்தாங்க அர்பன் பாயிண்ட்ஸு. இப்போ வீக் 3ல் வந்து 4 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. இதில் திங்கட்கிழமை 4.3, செவ்வாய்க்கிழமை 3.7, புதன்கிழமை 4.2, வியாழக்கிழமை 3.8, வெள்ளிக்கிழமை 4.1. அது என்ன ஒரு நாள் 4.3 போகுது, அடுத்த நாள் 3.7 வருது அப்படின்ட்டு இருக்கு. பட் எபிசோட்க்கு டிஃபர் ஆகும். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் போய் அந்த எபிசோட்ஸில் இருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கும் ஒரு புரிதல் ஏற்படும். இருந்தாலும் போன வாரத்துலேருந்து 3.5லேருந்து 4 அப்படின்ட்டு கணிசமாக ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. பொங்கல் ஹாலிடேஸ்னால எல்லாமே டிஆர்பியில் போன வாரம் அடிபட்டுச்சு, அது உண்மையான விஷயந்தான். இருந்தாலும் ஒரு கம்பேக் அப்படிங்கிறதான். ஐயனார் துணைக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஓவராலாக டாப் 4க்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க இந்த முறை. போன வாரம் கொஞ்சம் யாருமே டாப் 5க்குள்ளே வரல. ஸோ எல்லாமே சன் டிவியாக தான் இருந்தாங்க. இந்த முறை வந்து டாப் 4க்குள்ளே ஐயனார் துணை வந்திருக்காங்க. ஆனால் சிறகடிக்க ஆசை 1 ஹவர் எபிசோடுங்க. ஸோ அவங்க வந்து அர்பனில் 8.6 எடுத்திருக்காங்க. அர்பன் அண்ட் ரூரலில் 4.79. ஸோ 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் டெலிகாஸ்ட் பண்ணதில் இந்த டிஆர்பி நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதனால் ஐயனார் துணை அர்பன்லேயும் சரி அர்பன் அண்ட் ரூரல்லையும் லீட் பண்ணிட்டாங்க. அர்பனில் 8.7, அங்கே பாருங்களேன் அர்பனில் 8.6. அப்போ பரவாயில்ல, ஒரு மணி நேரமாக சிறகடிக்க ஆசை ஒரு நல்ல வோல்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஆனால் 1 ஹவர் எபிசோட் நான் பேசல, பட் இருந்தாலும் சொல்கிறேன், 1 ஹவர் எபிசோட் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து பரபரப்பாகவே கொடுத்தாங்க. 1 ஹவர்னால் பொதுவாகவே நான் ஃபீல் பண்ணுவேன் டல்லாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் சிறகடிக்க ஆசை அந்த 1 ஹவர் எபிசோட் வீக் ஃபுல்லாகவே வந்து ஒரு பரபரப்பான விஷயங்கள் நிறையா கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் அர்பனில் 8, அர்பன் அண்ட் ரூரலில் 7.18. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சின்ன மருமகள் அர்பனில் 6.3, அர்பன் அண்ட் ரூரலில் 5.96. நிச்சயமாக மாற்றம் இல்லாமல் வந்திருக்கிறதுக்கு நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எஸ், சிந்து பைரவி அர்பனில் 4.8, அர்பன் அண்ட் ரூரலில் 4.46. ஸோ சிந்து பைரவி முன்னாடி இருந்த ஒரு ஸ்லாட்டில் தான் இப்போ வந்துட்டு இருக்காங்க. எஸ், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்க கனா கண்டேனடி சீரியல் அர்பனில் 3.9, கிட்டத்தட்ட 4 எடுத்திருக்காங்க. ஸோ அர்பன் அண்ட் ரூரலில் 2.99. நிச்சயமாக இந்த சீரியலில் நான் குறிப்பிட்டு சொல்லியே ஆகணும், விகடனுடைய சீரியல் எடுத்த உடனே கிட்டத்தட்ட 4 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு 10 o'clock slot நிச்சயமாக பரவாயில்ல தாங்க இல்லை. ஸோ இன்னும் போக போக ஒரு நல்ல ஹை வோல்டேஜ் கொடுத்தா இருக்கும். பட் இந்த சீரியல் ஒரு சீரியலோட சாயலில் இருக்குது அப்படிங்கிறது மக்களோட மனசில் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சில சேஞ்சஸ் பண்ணி இன்னுமே கம்பேக் கொடுப்பாங்க விகடன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓவராலாக எல்லா சீரியலுமே நல்ல ஒரு பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. நம்ம கணக்கில் நம்ம ஸ்கோர் அதிகமாக இருக்குது. எஸ், அர்பனில் 4 மகாநதி எடுத்திருக்காங்க. அர்பன் அண்ட் ரூரலில் 3.54 அப்படின்ட்டு இருக்குது. ஸோ கணிசமாக இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் சிந்து பைரவி 4.8 தான், இவங்க 4 பக்கத்தில் வந்துட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்தளவுக்கு மகாநதியும் நல்ல ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் வியாழன் வெள்ளி எபிசோட் நல்ல ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக்கு, குழந்தை பிறந்திருக்குன்ட்டு.
ஸோ இந்த வாரமும் டிஆர்பி நல்லா இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லை, திங்கட்கிழமை எபிசோட் ப்ரமோவில் நமக்கு இவ்வளோ தான் அப்படிங்கிறத காமிச்சிட்டாங்கன்னா திங்கட்கிழமை எபிசோடுமே ஒரு ஹை வோல்டேஜ் தான், அதுலேயும் டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பேக் டு பேக் மகாநதியும் டிஆர்பியில் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஸ்டேடியம்.